அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள் இந்த உலகத்திலேயே மிக உன்னதமான நாட்கள் அப்படின்னு நம்ம எதையாவது சந்திப்போம் அப்படின்னா, இந்த துல்ஹஜ்ஜினுடைய இந்த சிறந்த 10 நாட்கள், இந்த உலகத்தின் சிறந்த 10 நாட்கள் என்று நமக்கு நம்முடைய தலைவர் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்பிச்சு தந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். 10 இரவுகளின் மீது சத்தியமாக அப்படின்னு இறைவன் திருக்குரானில் சொல்லக்கூடிய அந்த 10 இரவுகளை கொண்டது இந்த நாட்கள். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் ஒரு விடயத்தின் மீது சத்தியம் பண்றான் அப்படின்னா அது அது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததாக, முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துக்கலாம். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த, முக்கியம் வாய்ந்த 10 இரவுகளை அடைகிற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு முழுமையாக தருவானாக. அந்த 10 இரவுகள் இப்போது தொடங்கி இருக்கிறது, அதை முழுமையாக நமக்கு தருவானாக. ஆமீன். இதுல 9 நாளும் நோன்பு பிடிக்கலாம், அல்லது 9வது நாள் அரஃபா நாள் அன்றைக்கு நோன்பு பிடிக்கலாம் அப்படின்லாம் மார்க்கறிஞர்கள் பல்வேறு செய்திகளை நமக்கு சொல்றாங்க. வீடுகள்ல இந்த 10 நாட்களும் தக்பீர் முழக்கம் கேட்கிற மாதிரி பிள்ளைகளை சொல்ல சொல்லுங்க. தக்பீர் முழக்கத்தை பதிவிடுங்கள். நீங்களும் கூட சேர்ந்து தக்பீர் சொல்லுங்கள். அல்லாஹ்வினுடைய புகழ் நம்ம வீடுகள்ல எல்லா இடங்கள்லையும் ஒலிக்கட்டும். இறைவன் அதற்கான பாக்கியத்தை தரட்டும். நம்ம சண்டை போடும்போது சத்தமா சண்டை போடுவோம், தக்பீர் சொல்லும் போது வீட்டுல சத்தமா தக்பீர் சொல்லுவோமான்னு தெரியல. இந்த 10 நாட்களும் வீட்டுல இருக்க இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அடிச்சு ஓடட்டும், உள்ளங்கள்ல இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அடிச்சு ஓடட்டும். வீடுகளில் தக்பீர் இந்த துல்ஹஜ் 10 நாட்கள்ல அப்படி தொடர்ந்து இந்த 10 நாட்களும் தக்பீர் சொல்லக்கூடிய இந்த பாக்கியத்திற்கு என்ன தெரியுமா பரிசா? கேட்டா அவ்வளோ நமக்கு சந்தோஷமா இருக்கும். சொர்க்கத்தினுடைய நன்மாராயம் வழங்கப்படும். சுபஹானல்லாஹ். வீடுகளில் இந்த 10 நாட்களும், இந்த துல்ஹஜினுடைய 10 நாட்களிலும் தக்பீர் முழக்கத்தை நாம் தொடர்ந்து ஒவ்வொரு வக்திலையுமே சொல்லுவோமே. என்ன இப்போ நம்ம சொல்லுவோம், சொர்க்கத்தின் நன்மாராயத்தை பெற்றுக்கொள்வோம். பிள்ளைகளுக்கெல்லாம் பாட்டு கேட்கறது இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நம்மளுமே பழகிருக்கோம், பாட்டு கேட்டு பழகிருக்கிறோம். அப்போ இந்த பாட்டு கேட்கறதுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். தக்பீர் கேட்கறதுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். சுபஹானல்லாஹ். அப்ப தக்பீர் தொடர்ந்து இந்த நாட்கள்ல நம்ம கேட்போம். இந்த துல்ஹஜினுடைய இந்த 10 நாட்களுக்கும் ஒரு டைம் டேபிள் போட்டுக்கலாம். என்ன டைம் டேபிள் அப்படின்னு மார்க் அறிஞர்கள் நமக்கு நெறிமுறைப்படுத்தி தர்றாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல ரொம்ப அழகான ஒரு 10-11 ஸ்டெப்ஸ் கொண்ட அழகான விஷயங்களை நமக்கு டைம் டேபிளா தர்றாங்க. நம்பர் 1 என்ன அப்படின்னா தக்பீர். இந்த 10 நாட்களும் தக்பீர், எல்லா வக்திலையும் முடிஞ்ச மட்டிலையும் தக்பீர் முழங்குறது. ரெண்டாவது, முடிஞ்ச மட்டிலும் இந்த 10 நாட்கள் நோன்பு, 9 நாட்கள் நோன்பு.
10வது நாள் பெருநாள் வந்துடும் இல்லையா? 9 நாள் நோன்பு அல்லது 9ஆம் நாள் அரஃபா நோன்பாவது நான் வந்து உறுதியாக பிடிப்பேன் அப்படின்னு நியத்து வைக்கணும். மூன்றாவது நாள், மூன்றாவது ஒன்று நிறைய தான தர்மங்கள் செய்வது. நான்காவது, இந்த 10 நாள் தஹஜ்ஜுத் தொழுகணும்னு நியத்து வைக்க சொல்லி சொல்றாங்க. அஞ்சாவது, இந்த தஹஜ்ஜுத் முடிச்சிட்டு நமக்கு வந்து ஃபஜ்ருக்கு தஹஜ்ஜுத்துக்கும் நடுவுல ஒரு கேப் இருக்கும் இல்லையா? அந்த கேப்ல குரானை பார்த்து ஓதக்கூடிய ஒன்றாக வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது அந்த ஃபஜ்ருக்கு முன்னாடி 2 ரக்காத் சுன்னத், அதுக்கு பிறகு ஃபஜ்ர் முடிச்ச பிறகு திக்ர். இதெல்லாம் நம்ம ரெகுலரா செய்யக்கூடிய பல பேரும் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த 10 நாட்கள்ல இந்த ஷெட்யூலை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது சூரியன் உதித்த பிறகு 6 மணிக்கு 2 ரக்காத். அடுத்தது 12 மணிக்கு லுஹா தொழுகை. லுகருக்கு முன்னாடி 12 மணிக்கு லுஹா தொழுகை நீங்க கண்டிப்பாக கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க. அப்போ ஒரு 4 ரக்காத். அடுத்து இவற்றையெல்லாம் செய்கிற போது என்ன கிடைக்கிறது அப்படின்னா ஹஜ் செய்த நன்மை கிடைக்கிறது. சுபஹானல்லாஹ். அதுக்கடுத்து லுகர் வரும். லுகருக்கு முன்னாடி 4 ரக்காத், லுகருக்கு பின்னாடி 4 ரக்காத் சுன்னத் தொழுகை. அதுக்கு பிறகு அசர் வரும். அசருக்கு முன்னாடி 4 ரக்காத். அதுக்கு பிறகு நம்ம ஃபஜ்ர் நேரத்துல சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் அப்படின்னு நம்ம திக்ர் செஞ்சதை போல இங்க அசர் நேரத்துல உட்கார்ந்து நம்ம திக்ர் செய்வோம். இந்த 10 நாளுமே ஒவ்வொரு வக்து முடிஞ்ச பிறகும் நம்ம இந்த திக்ர் செய்வதற்கான பயிற்சியை நம்ம தொடர்ந்து மேற்கொள்ளலாம். சுபஹானல்லாஹ். அடுத்து மகரிப், மகரிப்க்கு பிறகு இஷா. இந்த 10 நாளும் இந்த தொழுகை முறைகள் இவற்றையெல்லாம் செய்யறதோடு சேர்த்து இந்த 10 நாளும் முடிந்த மட்டும் சதக்கா செய்யுங்கள். அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹ்வின் பாதைக்கு நிறைய கொடுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த 10 நாளும் ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க. சுபஹானல்லாஹ். அப்போ நான் இன்னொரு தடவை இந்த டைம் டேபிளை ரீகால் பண்றேன். தக்பீர் இந்த 10 நாளும் வீடுகள்ல ஒவ்வொரு வக்திலையும் முடிஞ்ச மட்டிலும் இந்த நாட்கள்ல நோன்பு, நிறைய தான தர்மங்கள், தஹஜ்ஜுத் தொழுகையை கண்டிப்பாக நான் வந்து இந்த 10 நாட்களும் தொழுகணும்னு நியத்து வைப்போம். அல்லாஹ் அதை நம்முடைய ஆயுளுக்கும் நீட்டித்து தருவானாக. ஆமீன். அதுக்கு பிறகு ஃபஜ்ருக்கும் தஹஜ்ஜுக்கும் நடுவுல இருக்கிற நேரத்துல நிச்சயமாக குர்ஆனை பார்த்து ஓதுதல் அப்படிங்கிற அந்த வழக்கத்தையும் நம்ம கடைபிடிப்போம். பிறகு முன் சுன்னத், பின் சுன்னத், ஃபஜ்ர், லுஹா தொழுகை, லுகருக்கு முன்னாடி தொழுகக்கூடிய 12 மணிக்கு ஒரு லுஹா தொழுகை, லுகர் தொழுகை, அசர், மகரிப், இஷா. இதற்கு பிறகு ஒவ்வொரு வக்திலையும் நம்ம திக்ர் கொஞ்ச நேரம் உட்காந்து உங்களால் எத்தனை சொல்ல முடியும்? 33, 33, 33, 34.
சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர். அதுக்கு பிறகு இந்த 10 நாளும் சதக்கா, 10 நாளும் ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய இந்த பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய செயல்பாடுகளை நம்ம எடுத்து செய்வது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இந்த 10 நாட்களினுடைய இந்த மகத்துவமான பணிகள்ல நாம் இணைந்து செயல்படுவோம். பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய இந்த பணிகளுக்காக தொடர்ந்து கிட்டத்தட்ட இப்ப நம்ம 100 ஊர்களை கட்டமைச்சிருக்கிறோம். இந்த 100 ஊர்கள்லையும் தொடர்ந்து ஏழைகளுக்கு உணவளிக்கிற எங்களுடைய பணிகள்ல நீங்களும் பங்கேற்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சதக்காக்களை அனுப்பி தாருங்கள். நிச்சயமாக இறைவன் மிகப்பெரியவன். சொர்க்கத்தின் நன்மாராயத்தை சொல்லுகிற நாட்களாக இந்த நாட்களை இறைவன் நமக்கு ஆக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.